السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا وشفيعنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأتباعه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وفي ذلك فليتنافس المتنافسون. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய மேலான கனவான்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உன்னதமான கண்ணியமான ஒரு மாதத்தை அடையக்கூடிய நல்லதொரு சந்தர்ப்பத்தை, பாக்கியத்தை அல்லாஹ் எம்மவர்களுக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாதம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தை, மனிதர்களை புனிதர்களாக மாத்துறதுக்காக வேண்டி, அல்லாஹுடைய நெருக்கத்தை அதிகரிச்சு கொள்றதுக்காக வேண்டி, மனிதர்கள் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்துணை பாவங்களையும் சுத்தமாக்கிறதுக்காக, சுட்டரிக்கிறதுக்காக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா விசேஷமாக எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் புனிதமான ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தின் மூலமாக ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் இருந்து அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விடயம் என்னண்டா, ஒவ்வொரு மனிதர்களும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நெருக்கத்துக்குரியவர்களாக, பொருத்தத்துக்குரியவர்களாக, அல்லாஹுடைய அன்பை அடையக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். மேலானவர்களே, இந்த மாதம் எவ்வளவு சிறப்புமிக மாதம் என்றா, பல தடவைகள்ல பல வருடங்களாக நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். இந்த ரமதானுடைய காலம் எவ்வளவு சிறப்புக்குரிய காலம், எவ்வளவு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினால் மனித சமுதாயத்துக்கு நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சீசனான காலமாக அல்லாஹ் தந்திருக்கிறான் என்கிறது பல காலங்களாக பல வருடங்களாக நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். அதை பத்தி பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். எந்த அளவுக்கு இந்த மாதத்துடைய மகத்துவம் எங்களோட உள்ளத்துல வந்திருக்குது. ஏனைய காலங்களை போல இந்த காலங்கள் கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா, இல்ல இந்த காலத்தை நான் விசேஷமாக அமலுக்கென்று கழிச்சு கொண்டிருக்கிறேனா? என்னுடைய ஏனைய காலங்கள் அந்த காலத்துல தஹஜ்ஜுத் எப்படி இருந்துச்சு, இப்ப இந்த காலத்தில் உள்ள தஹஜ்ஜுத் எப்படி இருக்குது? மேலானவர்களே, இதை கொஞ்சம் நாங்க யோசிக்கணும். எங்களோட பகல் பொழுதுகள், எங்களுடைய இரா பொழுதுகள், எங்களுடைய ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் ஏனைய காலங்கள்ல எப்படி நான் வைத்திருந்தேனோ, எப்படி என்னுடைய வணக்க வழிபாடுகள் ஏனைய காலங்கள்ல இருந்துச்சுதோ அதே போன்று தான் இப்பொழுதும் இருக்கின்றதா, இல்ல அதை விட சிறப்பாக இந்த ரமலானுடைய மாதம் வெறுமனே இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாதம் தான். இந்த மாதம் எங்களை எப்படி வந்தடைந்ததோ அதே போன்று அவசரமாக விரைவாக பிரியாவிடை கொடுத்துவிடும். அதனால இந்த காலத்தை நான் சிறப்பாக கழிக்கணும். ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு வினாடிகளும் அது பெருமதியானது. அந்த பெருமதியை விளங்கி நான் கழிக்க வேண்டும் என்று என்னுடைய நேரங்கள் திட்டமிடப்பட்டிருக்கிறதா? என்னுடைய அமல்கள் திட்டமிடப்பட்டிருக்கிறதா? ரமலானுக்கென்று எத்தனையோ விசேஷமான அமல்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வழி காட்டியிருக்கிறான். அந்த அமல்களை நான் சரியாக செய்து கொண்டிருக்கிறேனா? ஒவ்வொரு அமல்கள் மூலமாக அந்த அமல்களை கொண்டு நான் ருசி அடைந்து கொண்டிருக்கிறேனா? அந்த அமல்கள் மூலமாக மன நிம்மதி அடைந்து கொண்டிருக்கிறேனா? அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய பரிசுத்தமான ரமலானை சங்கையாக வரவேற்று அதற்குண்டான உன்னத தன்மையை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேனா என்பதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அதனால மேலானவர்களே, அல்லாஹு தஆலா இந்த காலத்தை வெறுமனே அமலுக்காகவே தந்திருக்கின்றான். ஒவ்வொரு நொடியும் அமல்ல கழியணும், ஒவ்வொரு செகண்டும் அமல்ல கழியணும். ஏதோ ஒரு அமலுக்காக அந்த நேரங்களை நாங்க ஆக்கி கொள்ளணும். எங்களுடைய நேரங்கள் எப்படி இருக்கணும்டா, ஒரு நேரத்தை நாங்க எடுத்துட்டோம்டா அந்த நேரத்துக்கு ஒரு அமலை நாங்க ஏற்பாடு செய்யணும். ஒவ்வொரு அமலுக்கும் என்று ஒரு இடத்தையும் நாங்க ஏற்பாடு செய்யணும். அப்படி ஒரு அமலுக்கு ஒரு இடத்தையும் அமலுக்கு ஒரு இடத்தையும் இடத்துக்குண்டான அமல்களையும் நாங்க சரியாக செஞ்சு வரக்கூடிய அந்த நேரத்துல ஒவ்வொரு அமல்களும் அது பிரயோசனம் உள்ளதாக மாறும். அதனால தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த காலத்துல மனிதர்கள் போட்டி போடுறதை அல்லாஹ் விரும்பி கொண்டிருக்கிறான். போட்டி போட்டுக்கொண்டு அமல்கள்ல முந்திரத்தை அல்லாஹ் விரும்பி கொண்டிருக்கிறான். போட்டி போட்டுக்கொண்டு அமல்களுடைய விடயத்தில் விரைவதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். ஆசைப்பட வேண்டுமா? ஆசைப்பட வேண்டுமா? உலகத்துக்கு ஆசைப்படுவது கிடையாது. ஆகரத்தில் அல்லாஹ் எங்களுக்காக தயாரித்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டு அந்த சொர்க்கத்தை நான் அடைய வேண்டுமே என்பதற்காக அந்த ஆசையோடு என்னென்ன அமல்களை கொண்டு நான் முந்த முடியுமோ, என்னென்ன அமல்களை கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு அமல் செய்ய முடியுமோ, அப்படியாக ஆசைப்பட்டு கொண்டு ஆர்வப்பட்டு கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு முந்தி முந்தி அமல்களை செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். மேலானவர்களே, குர்ஆன் எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறது, வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்க ஒருத்தருக்கொருத்தர் போட்டி போட்டுக் கொள்ளுங்க, முந்தி கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஒரு வசனம் சொல்லுகிறது வசாரிஉ இலா மக்ஃபிரா, இன்னொரு வசனம் சொல்லுகிறது வசாபிகு இலா மக்ஃபிரா. நீங்க ஒருத்தருக்கொருத்தர் முந்திக் கொள்ளுங்க, விரைந்து கொள்ளுங்க, நன்மையான காரியங்களை அடைஞ்சு கொள்றதுல, செஞ்சு கொள்றதுல, ரப்புடைய பொருத்தத்தை அடைஞ்சு கொள்றதுல, ரப்புடைய மக்ஃபிரத்தை அடைஞ்சு கொள்றதுல, தௌபாவுல முந்திக் கொள்றதுல, இதுல ஒருத்தருக்கொருத்தர் முந்திக் கொள்ளுங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று இன்னும் ஒருத்தருக்கொருத்தர் நீங்கள் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்பதாகவும் அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறான். மேலானவர்களே, எந்த அளவுக்கு போட்டித்தன்மை ரமலானுடைய காலத்துல வந்திருக்குது. உலகத்துக்கு போட்டி போடுகிறோம், அது ஒரு புறம் இருக்கட்டும். உலகத்தை அடையணும், உலகத்தில் உள்ள விடயங்களை தன்னகத்தை ஆக்கி கொள்ளணுங்கிறதுக்காக பலவிதமான முயற்சிகள், பலவிதமான போட்டிகள். மேலானவர்களே, அல்லாஹ் அடையிறதுக்காக, அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்றதுக்காக இந்த விசேஷமான காலத்தை அல்லாஹ் தந்திருக்கிறானே, இந்த காலத்துல நான் என்ன போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறேன்? என்னுடைய அமல்கள் மூலமாக நான் போட்டி போட்டுக் கொண்டு, விரைந்து கொண்டு, ஆர்வம் அடைந்து கொண்டு, ஆசைப்பட்டு கொண்டு என்னென்ன அமல்கள் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்கிறத நாங்க சிந்திக்கணும். இது போட்டி போடக்கூடிய மாதம், முன்னேறக்கூடிய மாதம், ஆசை வைக்கக்கூடிய மாதம், ஆகரத்தை சுவர்க்கத்தை ஆசை வைக்கக்கூடிய மாதம். எந்த அளவுக்கு ஆசைப்பட்டு கொண்டு அமல் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ரமலானுடைய ஒரு கிழமை கிட்டத்தட்ட கழிஞ்சு போய் கொண்டிருக்கிறது. எப்படி வந்ததோ அதே வேகமாக எங்களை விட்டு பிரியாவுடைய கொடுக்க இருக்குது. மேலானவர்களே, எங்களோட காலம் எந்த அளவுக்கு பிரயோசனப்படுத்தப்பட்டிருக்கிறது. 7 நாள் கழிஞ்சிட்டு இந்த 7 நாளை எந்த அளவுக்கு நான் பிரயோசனப்படுத்திருக்கிறேன்? திட்டமிட்டு நான் அமல் செய்திருக்கிறேனா? போட்டி போட்டுக்கொண்டு அமல் செய்திருக்கிறேனா? என்னுடைய அமல்கள் எனக்கு திருப்தி ஏற்பட்டிருக்கிறதா? மேலானவர்களே, இதை சிந்திச்சு சிந்திச்சு எங்களை செக் பண்ணி கொண்டு எங்களை அமல்களை நாங்க முந்திக் கொண்டு போகணும். எங்களை செக் பண்ணி கொண்டு எங்களை அமல்களை நாங்க முந்திக் கொண்டு போகணும். மேலானவர்களே, அதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான்.
எந்த அளவுக்கு எங்களிடத்துல போட்டித்தன்மை வருகிறது, எந்த அளவுக்கு எங்களிடத்துல போட்டித்தன்மை வருகிறது. இன்னைக்கு பாருங்க, உலகத்துடைய சீசன் வந்துடுமாக இருந்தா அந்த சீசன்ல வெற்றி அடைவதற்காக, லாபம் ஈட்டிக் கொள்றதுக்காக எவ்வளவெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம், எவ்வளவெல்லாம் முந்திக் கொண்டிருக்கிறோம், எவ்வளவெல்லாம் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறோம். மேலானவர்களே, நான் என்ன பிசினஸ் செஞ்சு கொண்டிருக்கிறேனோ அதே பிசினஸ் இன்னொரு மனிதர் செஞ்சு கொண்டிருக்கிறார் என்றா அவரோடு நாங்க போட்டி போடுறோமா இல்லையா? அவர் அதிகமாக லாபத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறார் என்றதுக்காக நானும் அதிகமாக லாபம் ஈட்டணும் என்கிறதுக்காக எவ்வளவு முயற்சிகள், எவ்வளவு சிந்தனைகள், எவ்வளவு கஷ்டத்தை அவர் தன்னோட தன்னகத்தை ஆக்கி கொண்டு தன்னை மாற்றி கொண்டு அதில் முன்னேற வேண்டும், லாபம் அடைய வேண்டும். இதுதான் சீசனுடைய காலம், இதை விட்டால் நான் அடைந்து கொள்ள முடியாது என்பதற்காக எவ்வளவோ இன்று கஷ்டத்தை மேற்கொண்டு அதை அடைவதற்காக இன்று நாம் முயற்சி செய்வதை போல மேலானவர்களே, இந்த சீசனுடைய காலம் ஒவ்வொரு நாளும் உருண்டோடிக்கொண்டே இருக்கிறது. நன்மையை கொள்ளையடிக்கக்கூடிய காலம் ஒவ்வொரு நாளும் எங்களை விட்டும் அதை கைகாட்டி சென்று கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு அதை நான் சரியாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறேன். இது அடிக்கடி எங்களை உள்ளத்துல தைச்சு கொண்டே இருக்கணும். இந்த வார்த்தை அடிக்கடி எங்களை உள்ளத்துல எங்களை கேட்டுக்கொண்டே இருக்கணும். என்னுடைய ஒவ்வொரு வினாடியும் சென்று கொண்டிருக்கிறது, என்னை விட்டும் வெளியாகி போய் கொண்டிருக்கிறது, இதற்கு பின்னால் இது வரமாட்டாது. இந்த ஒவ்வொரு வினாடியும் பிரயோசனமாக நான் கழித்துக் கொண்டிருக்கிறேனா? ஒரு வினாடி சென்று விட்டது, மறு வினாடியை எவ்வாறு நான் பிரயோசனப்படுத்துவது? இந்த சிந்தனை எங்களை தலைக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கணும். மேலானவர்களே, போட்டி போடணும்டா சஹாபாக்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு முன்னால இருக்குது. சஹாபாக்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு முன்னால இருக்குது. எப்படி போட்டி போட்டாங்க, எப்படி அமல்களுடைய விடயத்துல, அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய விடயத்துல உயர்ந்த சொர்க்கத்தை ஆசை வைத்தவர்களாக எப்படி அந்த உத்தம அந்த சஹாபாக்கள் போட்டி போட்டாங்க என்ற அந்த வரலாறை நாங்க எடுப்போமாக இருந்தா அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நமூனாவாக, படிப்பினையாக இருந்து கொண்டிருக்குது. மேலானவர்களே, சஹாபாக்களை நாங்க எடுத்துக்கொள்வோமாக இருந்தா ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய சஹாபாக்கள், எவ்வளவு சிறந்த சஹாபாக்கள், எவ்வளவு சிறப்புக்கு தகுதியான சஹாபாக்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எங்களுக்கு தெரியும், அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல நபிமார்களை தவிர ஏனைய சாதாரண மனிதர்களுக்கு இரண்டே இரண்டு மனிதர்களுக்குத்தான் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக இந்த உம்மத்துக்கு சலாம் சொல்லி அனுப்பினான். இந்த உம்மத்துல அல்ல இரண்டு மனிதர்களுக்குத்தான் அல்லாஹ் சலாம் சொல்லி அனுப்பினான். அல்லாஹ்வே சலாம் சொல்லி அனுப்புறதாக இருந்தா அவங்க எவ்வளவு சிறந்தவங்களாக இருப்பாங்க. ஒன்று ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இன்னொன்று ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. எவ்வளவு சிறந்த சஹாபி.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உம்மத்துல அபூபக்கர் சொர்க்கம் செல்லாம வேற யாரும் செல்ல இயலாது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்மத்துல அபூபக்கர் வேற யாரும் இல்லாது.
முதலாவது சொர்க்கம் போற அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த அளவுக்கு உயர்ந்த சஹாபி, அந்த அளவுக்கு உயர்ந்த சஹாபி.
முதலாவது அந்த அளவுக்கு உயர்ந்த சஹாபி, அந்த அளவுக்கு உயர்ந்த சஹாபி.
இன்னும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன உம்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடைய ஈமானை ஒரு தட்டிலும் இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமானை ஒரு தட்டிலும் வைக்கப்படுமாக இருந்தால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமானுடைய தட்டு இருக்கிறது, அது கணத்தினால் தாழ்ந்து விடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கூடிய எல்லா மனிதர்களுடைய ஈமானை ஒரு தட்டிலும் இந்த அபூபக்கர் ஈமானை ஒரு தட்டிலும் வைக்கப்படுமாக இருந்தால் அபூபக்கர் அவர்களுடைய ஈமானுடைய இருக்கிறது, அது கணத்தினால் தாழ்ந்து என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
முழு மனிதர்களுடைய, இந்த உம்மத்துடைய முழு மனிதர்களுடைய ஈமான் ஒரு தட்டிலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமான் மறு தட்டிலும் வைக்கப்பட்டால் அதுதான் கணத்தால் தாழ்ந்து விடும் என்றால் எந்த அளவுக்கு ஈமான் உள்ளவராக இருந்திருப்பாங்க, எந்த அளவுக்கு ஈமான்ல பவர் இருந்திருக்கும்.
முழு மனிதர்களுடைய, இந்த உம்மத்துடைய முழு மனிதர்களுடைய ஈமான் ஒரு தட்டிலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமான் மறு தட்டிலும் வைக்கப்பட்டால் அதுதான் கணத்தால் தாழ்ந்து விடும் என்றால் எந்த அளவுக்கு உள்ளவராக இருந்திருப்பாங்க, எந்த அளவுக்கு பவர் இருந்திருக்கும்.
மேலானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முழு மூச்சாக நின்று கஷ்டப்பட்டவங்க.
மேலானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முழு மூச்சாக நின்று கஷ்டப்பட்டவங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கர் ஃபில் ஜன்னா சொன்னாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கர் ஃபில் ஜன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சொர்க்கவாதி என்றார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் நீங்க சொர்க்கவாதி என்றாங்க. சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெற்றவர்கள், சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெற்றவர்கள், உலகத்தை விட்டு பிரியாவிடை கொடுத்து விட்டால் சொர்க்க வாழ்க்கையை அடைய இருக்கக்கூடியவர்கள், இப்படியானவர்கள் போட்டி போடுகின்றார்கள்.
சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெற்றவர்கள், சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெற்றவர்கள், உலகத்தை பிரியாவிடை கொடுத்து விட்டால் சொர்க்க வாழ்க்கையை அடைய இருக்கக்கூடியவர்கள், இப்படியானவர்கள் போடுகின்றார்கள்.
ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு சிறப்புக்குரியவர்கள், கவலைப்படுகிறார்கள், அவர்களுடைய உள்ளத்தில் கவலை வருகிறது.
எந்த அளவுக்கு சிறப்புக்குரியவர்கள் கவலைப்படுகிறார்கள், அவர்களுடைய உள்ளத்தில் கவலை வருகிறது.
குர்ஆனுடைய வசனம் இறங்கிறது.
குர்ஆனுடைய இறங்கிறது.
சுமார் 20 வசனங்கள் அவர்களுடைய கவலைக்கு அல்லாஹ் இறக்கி வைக்கிறான் என்றால் அல்லாஹ்வுடைய தொடர்பு அவர்களுக்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கும், அல்லாஹ்வுடைய தொடர்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கும்.
சுமார் 20 வசனங்கள் அவர்களுடைய கவலைக்கு அல்லாஹ் இறக்கி வைக்கிறான் என்றால் அல்லாஹ் தொடர்பு அவர்களுக்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கும், அல்லாஹ்வுடைய தொடர்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கும்.
லா நபிய பஅதி, எனக்கு பின்னால் நபிமார்கள் வருவது கிடையாது.
லா நபிய பஅதி, எனக்கு பின்னால் நபிமார்கள் வருவது கிடையாது.
அவ்வாறு வருவதாக இருந்தால் லக்கான உமர், இந்த உமர் தான் நபியாக வருவார் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவ்வாறு வருவதாக இருந்தால் உமர், இந்த உமர் நபியாக வருவார் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எவ்வளவு சிறப்புக்குரியவர்.
எவ்வளவு ஒரு நபி கொண்டு வாரண்டா அந்த நபி எவ்வளவு சிறப்புக்குரியவர்.
ஒரு நபி ஒன்று வாரண்டா அந்த நபி எவ்வளவு சிறப்புக்குரியவர். சாதாரண மனிதர்கள் எல்லாம் நபியாக வந்தவர்கள் கிடையாது.
சாதாரண மனிதர்கள் எல்லாம் நபியாக வந்தவர்கள் கிடையாது.
அல்லாஹ் நபியாக பிறக்குவதாக இருந்தால் அவர்களிடத்தில் எவ்வளவு சிறந்த தன்மைகள் இருக்க வேண்டும்.
அல்லாஹ் நபியாக பிறக்குவதாக இருந்தால் அவர்களுக்கு எவ்வளவு சிறந்த தன்மைகள் இருக்க வேண்டும்.
மேலானவர்களே, அப்படியான நபித்துவம் கிடைக்குமாக இருந்தால் எனக்கு பின்னால் நபி கிடையாது, அப்படி ஒரு நபி வருவதாக இருந்தால் அதுக்கு தகுதி உமர் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மேலானவர்களே, அப்படியான நபித்துவம் கிடைக்குமாக இருந்தால் எனக்கு பின்னால் கிடையாது, அப்படி வருவதாக இருந்தால் உமர் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உங்களோட சொர்க்கத்தை நான் பார்த்துட்டு வந்தேன் என்றாங்க.
இந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உங்களோட சொர்க்கத்தை நான் பார்த்துட்டு வந்தேன் என்றாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை பார்க்கறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை பார்க்கறாங்க.
அந்த சொர்க்கத்தை பார்த்ததுதான் தாமதம்.
சொர்க்கத்தை பார்த்ததுதான் தாமதம்.
ரசூலுல்லாஹ் யோசிச்சாங்க, இவ்வளவு பிரம்மாண்டமாக இவ்வளவு அழகாக இருக்குது இந்த சொர்க்கம், அது எனக்குத்தான் தயாரிக்கப்பட்டதோ என்று நினைச்சு கொண்டு அதுக்குள்ள உள் செல்ல நினைக்கக்கூடிய அந்த நேரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இது உங்களுக்குரியதல்ல, உங்களுடைய தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்குரியது, இது உங்களோட சொர்க்கம் அல்ல, உமருக்குரிய சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியால வாராங்க, உள்ளுக்கு போகல.
ரசூலுல்லாஹ் யோசிச்சாங்க, இவ்வளவு பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது சொர்க்கம், அது எனக்குத்தான் தயாரிக்கப்பட்டதோ என்று நினைச்சு கொண்டு அதுக்குள்ள உள் செல்ல நினைக்கக்கூடிய அந்த நேரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இது உங்களுக்குரியதல்ல, உங்களுடைய தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்குரியது, உங்களோட சொர்க்கம்
இதையும் சொன்னாங்க, உமர் உங்களோட சொர்க்கத்தை நான் பார்த்துட்டு வந்திருக்கிறேன் என்றாங்க. மேலானவர்களே, கண்ணினால் சொர்க்கம் பார்க்கப்பட்டிருக்கிறது. அந்த சொர்க்கத்துக்கு தகுதியானவர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ரெண்டு சஹாபாக்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையில முழு வாழ்க்கையும் போட்டி தான். மேலானவர்களே, உலகத்துக்காக அல்ல, உலகத்தை அடையணுங்கிறதுக்காக அல்ல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு அமலையாவது நான் முந்த வேண்டும் என்ற அந்த போட்டி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு அமலையும் முந்த விடக்கூடாது என்ற போட்டி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையில முழு வாழ்க்கையிலும் அமல்கள்ல போட்டி, ரப்ப நெருங்குறதுல போட்டி, ரப்ப நெருங்க இருந்தும் இன்னும் இன்னும் அந்தஸ்தை அடைய வேண்டும் என்ற போட்டி. மேலானவர்களே, எந்த அளவுக்கு போட்டி போடுறாங்கண்டா, எந்த அளவுக்கு போட்டி போடுறாங்கண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஹதரத் உமர், ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ரெண்டு சஹாபாக்களும் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அழகான முறையில குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறாங்க. இவங்களுடைய குர்ஆன் ஓதக்கூடிய அந்த இனிமை இருக்குது, இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியோ நின்று காது தாழ்த்தி கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு இன்பமாக ஓதினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு சொன்னாங்க, குர்ஆன் இறங்கியதை போல ஓதணுமாக இருந்தா, அதனுடைய அத்தனை ஹக்குகளையும் பேணி ஓத வேண்டுமாக இருந்தா, இந்த அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள போலத்தான் ஓதணும் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலானவர்களே, இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட உள்ளத்துல எழுது என்னண்டா, ரசூலுல்லாஹ் நல்ல செய்தி உண்டு அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி சொல்லிட்டாங்க, இதை நான் தான் முதலாவதாக சொல்லணும். ஏனென்றா எனக்கு முன்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முந்திடுவாங்க என்கிறது அவருக்கு தெரியும். அதனால இவர் யோசிக்கிறார் என்னண்டா, நான் தான் முதலாவதாக செல்லணும் என்பதற்காக இப்ப விடியும் வரையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். மேலானவர்களே, தஹஜ்ஜுடைய நேரம் வருகிறது, அவசரமாக போறாங்க அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டுக்கு. கதவு தட்டப்படுகிறது, கதவு திறக்கிறாங்க, சலாம் சொன்னாங்க, பதில் கிடைக்குது. மேலானவர்களே, இப்ப சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, என்னோட தோழரே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நானும் என்னுடைய நண்பர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இரவு நாங்க வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் நீங்க அழகாக ஓதி கொண்டிருந்தீங்க, உங்களை பத்தி ரசூலுல்லாஹ் இப்படி இப்படி சொன்னாங்க, அதை நான் உங்கள்கிட்ட முதல் சொல்லணுமே, அதுக்காகத்தான் வந்தேன் என்று சொல்லக்கூடிய நேரத்துல ஆறுதலாக கேட்டுட்டு சொன்னாங்க, அபூபக்கர், உமர் கொஞ்சம் லேட் ஆயிட்டீங்க, இப்பதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்லிட்டு போயிட்டாங்கன்றாங்க. இவரு கவலை, இவருக்கு உமர் ரலியல்லாஹு கவலை, எனக்கு முந்த ஏலாம இருக்குது, நல்ல செய்தியில நல்ல அமல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முந்தேலாம் இருக்குது என்ற கவலை. மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, சகோதரர்களே, காலம் உருண்டோடி கொண்டு தான் இருக்குது. ஒவ்வொரு அமல்களும் அவர்களுக்கு மத்தியில செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. இன்னொரு சந்தர்ப்பம் வருகிறது. ஹலரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தீனுக்கு செலவழிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்குது, உங்களால எவ்வளவு செலவழிக்கலுமோ அதை கொண்டு வாங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு சரியான சந்தோஷம், எனக்கு சரியான சந்தோஷம். என்ன சந்தோஷம் என்றா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்களே, அல்லாஹ்வுடைய தீனுக்கு செலவழிக்கக்கூடிய காலம் வந்திருக்குது, உங்களால எவ்வளவு கொண்டு வர என்னமோ கொண்டு வாங்கன்னு சொன்னாங்களே, அந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்றா, என்னிடத்தில் அதிகமான செல்வங்கள் இருந்து கொண்டிருக்குது. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல ஒன்றுமே கிடையாது. தீனுக்கு செலவழிச்சு செலவழிச்சு ஒன்றுமே இல்லாத ஒரு கட்டம். எனக்கு சந்தோஷம் என்ன தெரியுமா? அவற்றை ஒன்றும் இல்லை என்ற சந்தோஷம் இல்ல, எனக்கு அதிகமாக இருக்கின்ற சந்தோஷம் இல்ல, எனக்கு உள்ளத்துல வந்த சந்தோஷம் என்னண்டா, இன்றைய காலத்தில் அவர்கிட்ட இல்லை எனக்கிட்ட இருக்கு, அதனால அதிகமாக நான் கொடுக்கலாம் என்ற சந்தோஷமே தவிர அவர்கிட்ட இல்லாம என்னிடத்தில் இருக்கின்ற சந்தோஷம் இல்ல. இவங்க உள்ளத்துல வந்தது என்னண்டா, இந்த கட்டத்துல நான் முந்திக் கொள்ள இயலுமே என்ன அபூபக்கர் ரலியல்லாஹு கொண்டு வரத்துக்கு ஒன்றும் இல்ல, நான் அதிகமாக கொண்டு வந்து கொடுத்தா இந்த அமல்ல நான் முந்திக் கொள்ள இயலுமே என்ற அந்த ஆசையினால சந்தோஷம். மேலானவர்களே, இப்ப என்ன செஞ்சாங்கண்டா, அவசரமாக வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போய் தண்ட வீட்டில் இருந்த செல்வத்துல அரைவாசியை கொண்டு வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, வமா அப்கைத லி அஹ்லிக யா உமர், உமரே உங்களோட குடும்பத்துக்கு எதை வச்சிட்டு வந்தீங்க? நீங்க கொண்டு வந்ததை சொல்ல வேணாம், நீங்க எவ்வளவு கொண்டு வந்தீங்கிறது தேவையில்லை எங்களுக்கு, உங்களோட குடும்பத்துக்கு எவ்வளவு வச்சுட்டு வந்தீங்கிறத சொல்லுங்க என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்துல சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், இதை போல அரைவாசியை வச்சுட்டு வந்திருக்கிறேன்டாங்க. என்ன முழு செல்வத்திலையும் அரைவாசி எப்படி கொண்டு வந்தேனோ அதே போல ஒரு அரைவாசி என்ற குடும்பத்துக்கு வீட்டுக்கு வச்சுட்டு வந்திருக்கிறேன் என்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் பேசல. இப்ப கொஞ்ச நேரம் கழிக்குது, அபூபக்கர் ரலியல்லாஹு வாராங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு வாராங்க, கையில ஒரு சில பொருட்கள் கொண்டு முன்னால வச்சாங்க. இப்ப எந்த கேள்வி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தொடுக்கப்பட்டுச்சதோ அதே கேள்வியை கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொன்னாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு, யா ரசூலல்லாஹ், அபகைத்து லஹுமுல்லாஹு வ ரசூலஹு யா ரசூலல்லாஹ், அபகைத்து லஹுமுல்லாஹு வ ரசூலஹு யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இன்றைய தினம் என்னுடைய குடும்பத்துக்கு அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூல் உங்களுடைய வாழ்க்கை வழிமுறையையும் தவிர என் குடும்பத்துல ஒன்றும் இல்லை யா ரசூலல்லாஹ், எல்லாத்தையும் கொண்டு வந்தேன் என்றாங்க.
மேலானவர்களே, வீட்டுக்கு ஒன்றும் இல்ல, சாப்பிடறதுக்கும் ஒன்றும் இல்ல, பாவிக்கிறதுக்கும் ஒன்றும் இல்ல. இன்றைக்கு நாங்க அலமாரியில அடுக்கி அடுக்கி வச்சு கொண்டிருக்கிறோம், தவறு இல்ல.
தவறில்ல,
விஷயத்தை சொல்ல வாருகிறேன். வீட்டுல ஒண்ணுமே கிடையாது.
கிடையாது.
இருந்த எதுக்கு இருந்துச்சோ எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சாங்க.
வச்சாங்க.
இந்த சத்தம், இந்த வார்த்தை கேட்டதுதான் தாமதம்.
சத்தம், இந்த வார்த்தை கேட்டதுதான் தாமதம்.
இன்னொரு புறத்திலிருந்து அழுக சத்தம் கேட்டுக்கொண்டிருக்குது. இன்னொரு புறத்திலிருந்து அழுக சத்தம் கேட்டுக்கொண்டிருக்குது. சொன்னாங்க, இதன் லா உசாபிகுக, இதன் லா உசாபிகுக இலா ஷையின் அபதா, என்னால ஒரு காலமும் இந்த அபூபக்கரை முந்த முடியவில்லையே என்ற அந்த ஏக்கம், கவலை. மேலானவர்களே, ஒரு புறத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அழ வச்சு கொண்டிருக்குது. மேலானவர்களே, அழுது கொண்டு சொல்றாங்க, அழுது அழுது சொல்றாங்க, இதன் லா உசாபிகுக இலா ஷையின் அபதா, இந்த அபூபக்கரை என்னால ஒரு அமல்ல கூட முந்த முடியலையே என்ற அந்த ஏக்கம், கவலையை வெளிப்படுத்துறாங்க. மேலானவர்களே, எதை சொல்ல வருகிறோம் என்றா, இந்த அளவுக்கு சிறப்பு மிக்க சஹாபாக்கள், இந்த அளவுக்கு உயர்ந்த சஹாபாக்கள், மேலானவர்களே, அவர்களுக்கு மத்தியில் என்னத்துக்கு போட்டி போடணும், என்னத்துக்கு போட்டி போடணும்? அந்த அளவுக்கு அமலை செஞ்சு முடிச்சிட்டாங்க. இதுக்கு பின்னால் அமல் செய்யலாட்டியும் பிரச்சனை இல்ல. அந்த அளவுக்கு அமல் செய்தவர்கள் மேலானவர்களே, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள். அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, ஜுபைர் ஃபில் ஜன்னா, இவ்வாறு எத்தனையோ சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாதி, சொர்க்கவாதி, சொர்க்கவாதி என்று நன்மாராயம் கூறியும் சர்டிபிகேட் கொடுத்தும் போட்டி போட்டுக் கொண்டு முன்னேறுகிறார்கள் அமல்களில் என்றால், மேலானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில என்ன சர்டிபிகேட் இருக்குது? என்னுடைய வாழ்க்கையில நான் செய்திருக்கக்கூடிய இந்த அமல் கபூலியத் என்று சொல்றதுக்கு எனக்கு தைரியம் இருக்கா? மேலானவர்களே, நான் செய்திருக்கக்கூடிய இந்த அமல் எனக்கு கபூலியத்தான அமல் என்று சொல்றதுக்கு எனக்கு தைரியம் இருக்கா? இப்படியான ஒரு நிலைமையில தான் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு போட்டி போட்டுக் கொண்டு அமல் செய்கிறோம். அமலுக்குண்டான காலம் அல்லவா? வெறுமனே அமலுக்காக அல்லாஹ் தந்திருக்கிறான், ரப்பை நெருங்குறதுக்காக தந்திருக்கிறான். போட்டி போட்டுக்கொண்டு அமல் செய்ய அல்லாஹ் சொல்கிறான், வசாபிகு இலா மக்ஃபிரா, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை அடைவதற்காக, ரப்புடைய மன்னிப்பை பெற்றுக் கொள்வதற்காக நீங்கள் ஒருத்தருக்கொருத்தர் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்று போட்டியும் போட சொல்லிக் கொண்டிருக்கின்றான் அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். எந்த அளவுக்கு போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறோம். நீங்க போட்டி போட்டுக் கொண்டு அந்த மக்ஃபிரத்தை அடைவீர்களாக இருந்தால், வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், அல்லாஹ் சொல்கிறான், வானம் பூமியை விட விசாலமான சொர்க்கத்தை உங்களுக்கு தாரேன் வாப்பா என்று அல்லாஹ் சொல்கிறான். மேலானவர்களே, எந்த அளவுக்கு இந்த வாழ்க்கையில போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறோம். சஹாபாக்கள் இந்த அளவுக்கு அந்தஸ்திருந்தும் போட்டி போட்டாங்களே. மேலானவர்களே, தாரீஹில் எழுதப்பட்டிருக்குது, சஹாபாக்கள் வாழ்க்கையில எந்த அளவுக்கு போட்டிண்டா, 7 சஹாபாக்கள் வாராங்க, 7 சஹாபாக்கள் ஓடோடி வாராங்க. யா ரசூலல்லாஹ், எங்கட பணக்கார சஹாபாக்கள் இருக்கிறாங்களே, இவங்களெல்லாம் அதிகமான முறையில சதக்கா செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
இருக்கிறாங்களே, இவங்களெல்லாம் இருக்கிறாங்க.
நாங்க ஏழைகளாக இருக்கிறோம், எங்களுக்கு சதக்கா செய்யறதுக்கு உண்டான வசதி இல்லை யா ரசூலல்லாஹ்.
இருக்கிறோம், எங்களுக்கு சதக்கா செய்யறதுக்கு சொல்லலாம்.
இதனால இவங்க முந்தி கொண்டு போறாங்களே, ரப்புடைய அந்த நெருக்கத்தை அதிகமாக பெற்றுக் கொண்டு போறாங்களே, நன்மையில் அவர்கள் முன்னேறி கொண்டு போறாங்களே யா ரசூலல்லாஹ்.
இதனால இவங்க போறாங்களே, அந்த அதிகமாக போறாங்களே, அவர்கள் முன்னேறி கொண்டு போறாங்களே. சொல்லலாம்,
யுஸல்லூன கமா நுஸல்லி, எங்களை போலத்தான் தொழுகிறாங்க, எங்களை போலத்தான் தொழுகிறாங்க. அது மட்டுமல்ல, வயசூமூன கமா நசூமு, எங்களை போலத்தான் அவங்க நோன்பும் நோற்று கொண்டிருக்கிறாங்க.
மட்டுமல்ல, இருக்கிறாங்க.
ஆனா அவங்களுக்கு அல்லாஹ் வயத்தசத்தகூன பிஃபுதூலி அம்வாலிஹிம், அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த செல்வங்களை கொண்டு அதிகமாக தான தர்மங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்களே, எங்களுக்கு அப்படி சந்தர்ப்பம் இல்லையே யா ரசூலல்லாஹ்.
ஆனா அவங்களுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த செல்வங்களை தான தர்மங்கள் இருக்கிறாங்களே, எங்களுக்கு சொல்லலாம்.
மேலானவர்களே, பணக்காரர்களை பார்த்து அவர்கள் பொறாமை கொள்ளவில்லை, போட்டி போடுகிறார்கள் நன்மையுடைய விடயத்தில்.
மேலானவர்களே, பணக்காரர்களை பார்த்து பொறாமை கொள்ளவில்லை, போடுகிறார்கள். நன்மையுடைய விடயத்தில்
பணக்காரர்கள் அதிகமாக செலவு செய்கிறார்கள், எங்களால செலவு செய்ய முடியவில்லையே யா ரசூலல்லாஹ் என்ற அந்த ஆதங்கம், அந்த கவலை, அந்த போட்டி தன்மையை வெளிப்படுத்துகின்றார்கள்.
செய்கிறார்கள், முடியவில்லையே யார் சொல்லலாம் என்ற அந்த ஆதங்கம், கவலை, அந்த போட்டி தன்மையை வெளிப்படுத்துகின்றார்கள்.
மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, சஹாபாக்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் எல்லா தரப்பிலும் இருந்து போட்டி போட்டுக் கொண்டு அமல் செஞ்சாங்க.
ஆண்களாக பெண்களாக இருக்கட்டும் எல்லா தரப்பிலும் இருந்து போட்டி போட்டுக் கொண்டு அஸ்மா
அஸ்மா பின்த் யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வராங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய ஆண்கள் இருக்கிறாங்களே, நன்மை அதிகமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறாங்க, எங்களால செய்ய முடியாத எத்தனையோ நல்ல காரியங்களை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
வராங்க, ஆண்கள் இருக்கிறாங்களே, இருக்கிறாங்க, செய்ய முடியாத நல்ல காரியங்களை இருக்கிறாங்க.
ஒரு மனிதர் மௌத்தாகிட்டா அந்த ஜனாசாக்கு பின்னால எங்களால போக இயலாது, நல்லடக்கம் செய்யக்கூடிய அந்த அமல்ல கலந்து கொள்ள இயலாது, ஜனாசா தொழுகையில எங்களால இருக்க இயலாது.
ஒரு மனிதர் மூத்தாகிட்டா இயலாது, நல்லடக்கம் இயலாது, ஜனாசா எங்களால் இயலாது.
இப்படியான எத்தனையோ நல்ல அமல்கள் அவங்க மட்டும் செய்து கொண்டிருக்கிறாங்க, எங்களுக்கு யா ரசூலல்லாஹ் இது செய்ய முடியல.
இப்படியான அமல்கள் அவங்க மட்டும் செய்து கொண்டிருக்கிறாங்க. சொல்லலாம் முடியல.
ஆனா அவங்க இப்படியான அமல்கள் செஞ்சு கொண்டு முன்னேறி கொண்டு போறாங்களே, எங்களுக்கு நாங்க என்ன செய்த யா ரசூலல்லாஹ்?
ஆனா அவங்க இப்படியான அமல்கள் முன்னேறி கொண்டு போறாங்களே, எங்களுக்கு சொல்லலாம்.
மேலானவர்கள் எப்படி போட்டி போட்டாங்க?
எப்படி போட்டி போட்டாங்க?
தங்கம் வெள்ளியில போட்டி போடல, வாகனம் வாங்குறதுல போட்டி போடல.
வெளியில போட்டி போடல, வாகனம் வாங்குறதுக்கு போடல.
மேலானவர்களே, போட்டி போட்டாங்க எதுலண்டா?
போட்டி போட்டாங்க எதுலண்டா
நன்மையான காரியங்கள்ல பெண்கள் ஆண்களோடு போட்டி போடுறாங்கண்டா.
பெண்கள் ஆண்களோடு போட்டி போடுறாங்க.
மேலானவர்களே, இதை கேட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல இருந்த சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, பெண்கள் இப்படியெல்லாம் யோசிப்பாங்கன்னு நீங்க நினைச்சு பாத்தீங்களான்னு கேட்டாங்க.
இதை கேட்டு வஸல்லம் சஹாபாக்கள்ட்ட சொன்னாங்க, பாத்தீங்களான்னு கேட்டாங்க.
பெண்கள் இப்படி எல்லாம் யோசிப்பாங்கன்னு நீங்க நினைச்சு பார்த்தீங்களா என்று கேட்டுட்டு தான் சொன்னாங்க, நீங்க கவலைப்பட வேணாம், உங்களோட ஆண்கள் என்னென்ன நல்ல அமல்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ அதுக்கு உதவியாக ஒத்தாசையாக நீங்க இருங்க, அதற்கு சமமான நன்மையை அல்லாஹ் உங்களுக்கும் தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்பினாங்க.
சொன்னாங்க, வேணாம், உங்களோட ஆண்கள் இருக்கிறார்களோ உதவியாக இருங்க, தருவான்
மேலானவர்களே, எதை சொல்ல வருகிறோம் என்றா, சஹாபாக்களுடைய முழு வாழ்க்கையும் நன்மை எப்படி நான் சம்பாதிக்கிறது, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை எப்படி அடைஞ்சு கொள்றது, எப்படி நான் போட்டி போட்டுக் கொள்றது என்ற அந்த சிந்தனையில தான் இருந்தாங்க.
இருந்தாங்க.
அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவாக எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறான், நீங்க போட்டி போடணுமா, நீங்க ஆசை வைக்கணுமா, நீங்க ஆர்வம் கொள்ளணுமா, அதுக்குரிய விடயம் என்ன தெரியுமா?
தெளிவாக இருக்கிறார். போடணுமா, ஆசை கொள்ளணுமா, அதுக்குரிய தெரியுமா?
அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னல் அப்ரார லஃபீ நஈம் அலல் அராயிகி யன்துரூன்.
சொல்கிறான்,
அல்லாஹ் சொல்கிறான், நல்லவர்கள் நல்லவர்கள் அமல்களை கொண்டு ரப்பை திருப்திப்படுத்தியவர்கள், அந்த நல்லவர்கள் வல்லவர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய இடம் என்ன தெரியுமா? நயீம் என்று சொல்லக்கூடிய சொர்க்கம். அலல் அராயிகி யன்துரூன், அந்த சொர்க்கத்தில் அவர்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டில்களில் அரையணைகளில் இருந்து கொண்டு அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். தஅரிஃபு ஃபீ வுஜூஹிஹிம் நவ்ரத்தன் நயீம், அவர்களுடைய முகத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த நயீமில் அவர்கள் இருந்ததற்கான, அந்த சொர்க்கத்தில் அவர்கள் இருப்பதற்கான அந்த செழிப்பு, அந்த சந்தோஷம் அவர்களுடைய முகத்தில் தெரிந்து கொண்டிருக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு சொல்கிறான். யுஸ்கௌன மிர் ரஹீகிம் மக்தூம், அவர்களுக்கு அங்கே முத்திரையிடப்பட்ட அந்த மதுபானம் குடிக்க கொடுக்கப்படும். முத்திரையிடப்பட்ட மதுபானம் குடிக்க கொடுக்கப்படும். மேலானவர்களே, உலகத்தில் இருக்கக்கூடியது நாற்றம் வீசக்கூடியது, பக்கத்தில் கூட செல்ல முடியாது, குடித்து விட்டால் தலை சுத்த ஆரம்பித்து விடும், இரவு பகல் விளங்க மாட்டாது, மனைவிக்கும் மகளுக்கும் வித்தியாசம் விளங்க மாட்டாது. லா யுஸத்தஊன அன்ஹா வலா யுன்சிஃபூன், அங்கே இருக்கிறது தலை சுத்தக்கூடியதல்ல, அங்கே இருக்கிறது தலை சுத்தக்கூடிய மதுபானம் அல்ல. அல்லாஹ் சொல்கிறான், லா யுஸத்தஊன அன்ஹா வலா யுன்சிஃபூன், அதை குடிக்க குடிக்க இன்பம் வந்து கொண்டே இருக்கும், புத்தி தெளிவு வந்து கொண்டே இருக்கும். அப்படியான அந்த மதுபானத்தை அல்லாஹ் கொடுக்க இருக்கின்றான். ஹிதாமுஹு மிஸ்க், அந்த ஹிதாமுஹு மிஸ்க் அல்லாஹ் சொல்கிறான், அந்த மதுபானத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முத்திரையாக மிஸ்க் என்று சொல்லக்கூடிய கஸ்தூரி வாசனையை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான் என்று இந்த சொர்க்கத்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். வஃபீ ஸாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிஸூன், நீங்க ஆசை கொள்ள வேண்டுமா, ஆர்வம் கொள்ள வேண்டுமா, போட்டி போட வேண்டுமா? இந்த சொர்க்கத்துக்கு போட்டி போடுங்கள். இந்த ரப்புடைய உயர்ந்த அந்த உன்னதமான சொர்க்கத்தை யாரும் கண்டிடாத, கண்கள் கண்டிடாத, உள்ளம் சிந்தித்திடாத, காது வர்ணிப்பதை கேட்டிடாத, மாலா ஐனுன் ராத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஷர், எந்த உள்ளமும் சிந்திச்சிடாத, எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத அந்த உயர்ந்த சொர்க்கத்தை அடைய போட்டி போடுங்கள், ஆசைப்படுங்கள், ஆர்வம் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். எனவே மேலானவர்களே, அந்த சொர்க்கத்தை ஆசை வைக்கக்கூடிய காலம், அந்த உன்னதமான சொர்க்கத்தை ஆசை வைக்கக்கூடிய காலம், பயங்கரமான நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டிய காலம், ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு செகண்ட்களும் பெருமதியாக போட்டி போட்டுக்கொண்டு அமல் செய்யக்கூடிய கழிக்கக்கூடிய காலம். எனவே மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமான ஒரு காலத்தை தந்திருக்கிறான், சிறந்த காலத்தை தந்திருக்கிறான். இந்த காலத்தை எதை கொண்டு நாம் அலங்கரிக்க வேண்டுமோ, எதை கொண்டு சிறப்பாக்க வேண்டுமோ, அந்த நல்ல காரியங்களை நல்ல அமல்களை கொண்டு சிறப்பாக்குவோம், அலங்கரிப்போம். வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய காலத்தை சிறப்பாக கழித்து அவனுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொண்டு உன்னதமான சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக மாற எனக்கும் உங்களுக்கும் முழு முஸ்லிம் சமுதாயத்துக்கும் நல்லருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.